தற்செயலாக எடுக்கப்பட்ட இந்த காணொளி பலரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியை தமிழ்நாட்டில் மட்டுமே பார்க்க இயலும். ஒரே சாலையில் ஒரு பக்கம் கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் செல்கின்றனர், மறுபக்கம் இந்துக்கள் முருகன் கோவில் பங்குனி ஊர்வலம் செல்கின்றனர். இந்த இரண்டு ஊர்வலமும் இஸ்லாமியரின் பள்ளிவாசலை ஒன்றன் பின் ஒன்றாக கடந்து செல்கின்றது. இந்து மதத்தினரை பார்த்ததும் கிறிஸ்தவர்களும், கிறிஸ்தவர்களை பார்த்ததும் இந்துக்களும் சற்று நேரம் அந்த இடத்தில் நின்று ஒருவருக்கொருவர் மரியாதை செலுத்திக் கொண்டு செல்கின்றனர். இந்துக்களின் ஊர்வலம் செல்லும் வரை கிறிஸ்தவர்கள் சாலையோரம் காத்திருந்து இந்து மதத்தினர் முழுவதுமாக சென்ற பிறகு தங்களது ஊர்வலத்தை தொடர்ந்தனர். இங்கு எந்த சலசலப்பும் சலனமும் இல்லை. காவல்துறையினர் கூட அந்த இடத்தில் இல்லை. மக்களாகவே சுய கட்டுப்பாடுடன் சென்றனர். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் வெவ்வேறு மதங்களை கடைபிடித்தாலும் ஆன்மீகத்தில் ஈடுபாட்டுடன் இருந்தாலும் எப்படி தமிழ்நாட்டில் ஒற்றுமையாக சகோதரத்துவமாக வாழ்ந்து வருகின்றனர் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சிறந்த சான்றாக காணப்படுகிறது.